வணக்கம் மக்களே. நிறைய பேருக்கு அந்த தோள்பட்டை வலின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பொதுவாகவே தோள்பட்டை வலி வந்துட்டாலே ஒரு கை தூக்க முடியல சார், இதுக்கு மேலே என்னால் தூக்குனாலே வலி வந்துடுதுன்னு சொல்லுவாங்க. நல்லா வர்ம சிகிச்சையில் தடவி விடுவோம், எண்ணெய் மசாஜ் போட்டு தடவி விடுவோம், அந்த அடப்பு எங்கெங்கெல்லாம் உட்காந்துருக்குன்னு சொல்லி எடுத்து தடவி விடுவோம். இப்போது இந்த காய்கறி வைத்திய முறைகள்னு வந்த பிறகு ரொம்ப எளிமையாக வெறும் கொத்தவரங்காவும் லெமனும், ஒரு 5 கொத்தவரங்காய் மிக்சியில் போடுங்க, அரை லெமனை போட்டு ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வடிகட்டி ஒரு 2 ஸ்பூன் குடிங்க. அதுக்கப்புறம் புடலங்காவும் லெமனும் இது ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வடிகட்டி ஒரு 2 ஸ்பூன் குடிங்க. நைட்டில் வாழைக்காயை 2-3 துண்டாக மென்று கடிச்சு சாப்பிட்டா போதும். இது சாப்பிட சாப்பிட என்ன ஆகுன்னா இங்கே இருக்கிற கெட்ட உஷ்ணங்களை மாற்றி நல்ல கைகளை மெது மெதுவாக மேலே தூக்க ஆரம்பிச்சிடும். சரி, எனக்கு இதில் பயிற்சியும் சொல்லித்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எளிமையாக நீங்கள் கையை நல்லா நீட்டுங்க, நல்லா மடக்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எளிமைப்படுத்தி கொடுக்குறேன். இது எளிமையாக கையை ரொட்டேட் பண்ணுங்க. எளிமையாகவே கையை நல்லா சுழற்றி விட விட உங்களுக்கு ஒரு சின்ன அசைவுகள் அங்கே கொடுக்கும். அப்படியே பேக் சைடையும் அந்த சுழற்றி விடுங்க. இவ்வளோதாங்க. இது ஒரு 10 முறை நீங்கள் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி உங்களுடைய கைகளை எந்த அளவுக்கு மேலே தூக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ரிலாக்ஸாக தூக்கி உங்களுடைய விரல் இருக்குது பார்த்தீங்களா, விரல்களை நல்லா மூடி விரிக்கணும், நல்லா மூடி விரிக்கணும், நல்லா மூடி விரிக்கணும். இந்த மாதிரி மேலே வச்சு நீங்கள் நல்லா ஸ்டிஃப் பண்ணிக்கணும். இவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு சில மூமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு உங்களால் எந்த அளவுக்கு அந்த 10 முறையோ கைகளை தூக்கி ஒரு 10 முறையோ நீங்கள் தூக்குற வரைக்கும் தூக்குங்க. இவ்வளோ தான் தூக்க முடியுமோ இவ்வளோ தூக்குங்க. இவ்வளோ தான் சார் என்னால் தூக்க முடியும், இதுக்கு முடியும் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தூக்குங்க. அதே மாதிரி நான் சொன்ன இந்த 10 முறை முன்பகுதியான ஒரு 10 முறையும் பின்பகுதியான ஒரு 10 முறையும் சுழற்சி மூட்டுகள் இருக்கக்கூடிய ஜவ்வுகளை, கடினமான இருக்கக்கூடிய ஜவ்வுகளை கொஞ்சம் இலகுவாகும், நல்லா சூடு கிரகிக்க வைக்கும். அப்போ நம்ம எடுக்கிற காய்கறி என்ன பண்ணோம்னா அங்கே நல்ல உஷ்ணங்களை கொடுத்து நல்லா எளிமையாக அந்த கைகளை நல்லா தூக்க வச்சிரும். இவ்வளோதாங்க. இது எளிமையாக மாறிடும். உங்களுக்கு அதுக்கு மேலே எந்த விதத்துலையும் பயப்பட வேண்டியதில்லை. நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திடும். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.